கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆபிரகாம் என்கிற ஒரு தேவனுடைய மனிதனை குறித்து நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். இந்த ஆபிரகாமின் வாழ்க்கை அநேக தேவ பிள்ளைகளுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை குறித்து ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்திலே கடைசி சில வசனங்களிலே இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்காம் அதிகாரம் வரைக்கும், இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் வரைக்குமே கூட நாம் அவருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கிறோம். இந்த பதிமூன்று பதினான்கு அதிகாரங்களிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த ஆபிராமுடைய வாழ்க்கை விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்பட்ட அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையினுடைய விசுவாசத்தினுடைய ரகசியங்கள், ஆச்சரியங்கள் இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், பதினோராம் அதிகாரம் இறுதியிலே அந்த ஆபிராமுடைய தகப்பனாகிய தேராகு தன்னுடைய மகனையும் தன்னுடைய மருமகளையும் அழைத்து கொண்டு அந்த ஊர் என்கிற பட்டணத்திலே போய் அங்கே இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஊர் என்கிற அந்த கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். இந்த ஆபிராமை ஆண்டவர் ஏற்கனவே அழைத்ததாக சிலர் சொல்லுகிறார்கள். அப்படி புறப்படும் போது அந்த தகப்பனார் உயிரோடு இருக்கிறார். அந்த தகப்பன் தன்னுடைய மகனை மருமகளை அழைத்து கொண்டு கல்தேயருடைய பட்டணமாகிய ஊர் என்கிற அந்த இடத்தை விட்டு ஆரான் என்கிற இடத்திற்கு வந்து அங்கே இருந்து விட்டார்கள். தேராகு அந்த இடத்திலே சில ஆண்டுகளில் மரித்து விட்டான் என்று பார்க்கிறோம். அவன் மரித்த பின்னர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறார்.
பண்டிதர்கள், வேத பண்டிதர்கள் அல்லது சரித்திர நிபுணர்கள் சொல்லும்போது ஆபிராமுடைய தகப்பனாகிய தேராகு ஒரு விக்கிரக ஆராதனையிலே மூழ்கி இருந்த ஒரு நபர் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். விக்கிரக ஆராதனை உலகெங்கும் அதிகமாக இருக்கிற அந்த நாட்களிலே தே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இந்த ஆபிராம் என்கிற மனிதனோடு கூட பேசுகிறார். இந்த ஆபிராமை கூப்பிட்டு, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ. அப்படி போக வேண்டுமானால் நீ எதை விட வேண்டும்? உன் தேசத்தை விட வேண்டும், உன் இனத்தை விட வேண்டும், உன் தகப்பனுடைய வீட்டை விட வேண்டும். பொதுவாக நம் எல்லாருக்குமே நாம் குடியிருக்கிற அல்லது நாம் பிறந்து வளர்ந்த தேசம் நமக்கு ரொம்ப பிரியமானது. நம்முடைய உறவுக்காரர்கள், நம்முடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் மேல நமக்கு எப்போதும் ஒரு பற்று உண்டு. குறிப்பாக பிள்ளைகளுக்கு, மகள்களுக்கு தன்னுடைய தகப்பன் வீடு என்றால் அது ஒரு மிகவும் பிடித்தமான, விட மனமில்லாத ஒரு இடமாக இருக்கும். ஆனால் நாம் இப்போது கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வாழ்கிற நமக்கு நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய உறவினரின் பிள்ளைகளோ வெளிநாடுகளுக்கு போவது என்பது நமக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ஒரு பெரிய சாதனையாக, பெரும் மகிழ்ச்சி தருவதாக கூட இருக்கிறது.